வணக்கம். சிவகங்கை மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது மு உஷாதா. திருப்பத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் கருவேல்குறிச்சி கிராம பெண்கள் நூறு நாள் வேலைக்கான பணம் வழங்கப்படவில்லை என முற்றுகையிட்டனர். உலக புகழ்பெற்ற பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் கோயிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சதுர்த்தி பெருவிழா தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெறும். இவ்விழாவில் ஒன்பதாம் திருநாளில் விநாயகர் தேரிலும் சண்டிகேஸ்வரர் சப்பரத்திலும் எழுந்தருளி தேரோட்டம் நடைபெறும். இந்த ஆண்டு சண்டிகேஸ்வரருக்கு புதிதாக திருக்கோயில் நிதி திட்டத்தின் கீழ் ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பில் தேர் செய்யப்பட்டுள்ளது. அதற்கான வெள்ளோட்டம் நேற்று கோவில் நிர்வாகத்தினரால் ரத வீதிகளில் நடத்தப்பட்டது. காரைக்குடி அழகப்பா பல்கலையுடன் காரைக்குடி சிஎஸ்சி அகாடமி புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலம் சிஎஸ்சி அகாடமி மூலமாக வழங்கப்படும் வணிகவியல், நிர்வாகவியல் மற்றும் கணினி சம்பந்தமான சான்றிதழ், டிப்ளமோ போன்ற படிப்புகளை பல்கலைக்கழக மாணவர்கள் கூடுதலாக படிக்க இயலும். மேலும் துறை சார்ந்த வல்லுநர்களின் மூலம் கருத்தரங்குகள், பயிற்சி பட்டறைகள், மாணவர்களுக்கு இன்டர்ன்ஷிப் எனப்படும் திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் வழங்குவது போன்ற அம்சங்கள் இந்த ஒப்பந்தத்தில் இடம்பெற்றுள்ளது. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் சதுர்த்தி விழாவை ஒட்டி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள், பக்தி பாடல்களுக்கு நடனமாடியும் யோகா செய்தும் மாணவர்கள் அசத்தினர். பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் சதுர்த்தி விழாவை ஒட்டி கோவில் முழுவதும் மின்னொளி அலங்காரத்தில் ஜொலித்தது. தொகுப்புகளை காலை எட்டு மணி செய்திகளில் அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருங்கள். timesofthirupputhur சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளவும்.